சரியில்லைன்னா மனைவி எங்கே இருந்தாலும் அனாதை தான், அது உண்மை தான். ஓகேவா? நானும் ஒத்துக்கிடுதேன். எந்த பொண்ணாக இருந்தாலும் தனியாக வாழ்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்கள சுற்றி எவ்வளவு பல பிரச்சனை வருங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த மனைவிங்கிறவளுக்கு தகுந்த மரியாதையை கொடுத்து அவங்கக்கிட்ட வந்து நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி தன்மானத்தை காட்டாமல் ஒரு புருஷங்கிறவ விட்டு கொடுத்து போனாலே எந்த ஒரு பிரச்சனையும் இங்கே வந்து வராது. அவங்க வந்து உங்களுக்காக எல்லாரையுமே விட்டுட்டு வந்திருக்காங்க, அதையும் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா உங்களை மாத்திரம்தான், கட்டின புருஷனை மாத்திரம்தான் நம்பி பொண்ணுங்க வராங்க ஒரு இடத்துல, பிறந்த இடத்துல இருந்து. அந்த இடத்துல, அதாவது வாழ வந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க வந்து எப்படின்னா அவங்க அம்மா அப்பாவை விட்டு, அவங்க கூட பிறந்த உறவை விட்டு, அவங்க சொந்த பந்தத்தை விட்டு நாடு கடந்து எங்கேயோ இருந்தனாலும் வந்திருப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் யோசித்துட்டு நீங்கள் மாத்திரம்தான் துணை அப்படின்னு நம்பி இருக்கும்போது நீங்களே அவங்களுக்கு துணை இல்லாமல் ஒரு கட்டத்தில் போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய முடியும்? அவங்களால எதுவுமே முடியாது, உன்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லியும் அவங்கள வந்து அவமானப்படுத்தி பேசுகிறத விட்டுட்டு தான் ஒய்ஃபு தான் அப்படின்னு நம்பி நீ தான் எனக்கு அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டாலே, அதாவது தன்மானத்தை, அதாவது உங்களோட இதை எண்ணாமல் அவங்கள விட்டு கொடுத்து பேசினாலே எல்லா விதத்துலேயும் நீங்கள் வந்து குட் தான். ஓகேவா?